இப்போ நம்ம பிஐசியூல எந்தெந்த குழந்தைங்க அட்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா எமர்ஜென்சிஸ், அக்யூட் எமர்ஜென்சின்னு சொல்றது வந்து திடீர்னு ஒரு குழந்தை வந்து பேராசிட்டமால் எடுத்து குடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி பாய்சனிங், அப்புறம் பேர்ன்ஸ், சுடு தண்ணி எடுத்து மேலே ஊற்றிட்டாங்க.
ஒரு நார்மல் குழந்தைங்க வார்டுக்கும் ஒரு ஐசியூல இருக்க வார்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஸோ இப்போ ஐசியூங்கிறது தீவிர சிகிச்சை. ஸோ அங்கே வந்து கண்டினியூஸ் மானிட்டரிங் தேவை குழந்தைங்களுக்கு. வணக்கம், நான் வந்து டாக்டர் கிருஷ்ண சமீரா.
நான் டாக்டர் இந்திரா தேவி. நாங்கள் வந்து we are doctors in pediatric intensive care unit in Sri Ramakrishna Hospital, Coimbatore.
So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா, pediatric intensive care யூனிட்னா என்ன? ஸோ எல்லாருக்கும் நிறைய பேர் தெரிஞ்சது வந்து நியோனேட்டல் இன்டென்சிவ் கேர் யூனிட் அப்படின்னா பச்சிளம் குழந்தைகள் இன்டென்சிவ் கேர் யூனிட், அதை பற்றி தான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட் இது ரெண்டுத்தோட மெயின் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சிளம் குழந்தைங்களுங்கிறது வந்து பிறந்ததுலேருந்து இருபத்தெட்டு நாள் வரைக்கும். ஸோ அவங்களுக்கான இருக்கிற தீவிர சிகிச்சை மற்றும் அவசர சிகிச்சை பிரச்சனைகளுக்கு நியோனேட்டல் இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருப்பாங்க. அதே ஒரு ஒரு மாசம் தாண்டி இருக்கிற குழந்தைங்க பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு வர்ற தீவிர சிகிச்சை மற்றும் அவசர சிகிச்சை பிரச்சனைகளுக்காக நம்ம pediatric இன்டென்சிவ் கேர் யூனிட்ல வச்சு அதுக்கான மருத்துவத்தை கொடுப்போம்.
இப்போ நம்ம பிஐசியூல எந்தெந்த குழந்தைங்க அட்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா எமர்ஜென்சிஸ், அக்யூட் எமர்ஜென்சின்னு சொல்றது வந்து திடீர்னு ஒரு குழந்தை வந்து பேராசிட்டமால் எடுத்து குடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி பாய்சனிங், அப்புறம் பேர்ன்ஸ், சுடு தண்ணி எடுத்து மேலே ஊற்றிட்டாங்க, த தீயில தீ விபத்துல படுது, அந்த மாதிரி, இப்போ தண்ணியில மூழ்கிட்டாங்க, ட்ரௌனிங், அப்புறம் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், ஆக்சிடென்ட்ஸ்ல ஆன குழந்தைங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கு, வயிற்றுல அடிபட்டிருக்கு, அந்த மாதிரி பாலிட்ரோமான குழந்தைங்க, எந்தெந்த குழந்தைங்களுக்கு தீவிரமா மானிட்டரிங் தேவைப்படுதோ எல்லா குழந்தைங்களுமே பிஐசியூல வச்சிருப்போம். இது மட்டும் இல்லாம இன்ஃபெக்ஷன், சில இன்ஃபெக்ஷன்ஸ் லைக் நமக்கு டெங்கு, சிவியர் டெங்கு இருக்கும். டெங்கு பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க, பிளேட்லெட்ஸ் ரொம்ப கம்மியாக ப்ளீடிங் வரக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி சிவியர் டெங்கு, சிவியர் டைஃபாய்டு, அப்புறம் சிவியர் மெனிஞ்சைட்டிஸ், அதாவது மூளை காய்ச்சல், அவங்களுக்கு ஃபிட்ஸ் எல்லாம் வருது, அந்த மாதிரி அவங்களுக்கு அட்வான்ஸ்டு மானிட்டரிங் தேவைப்படுது அப்படின்னா அவங்கள பிஐசியூல வச்சிருப்போம். நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து with state of art facilities எல்லாமே அவைலபிளாக இருக்கு. Like we have all the advanced facilities, எக்மோல இருந்து we have C R R T, invasive ventilation, எல்லா அட்வான்ஸ்ட் மோட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஒரு குழந்தை வந்து ஒரு இன்டென்சிவ் கேர் யூனிட்ல எவ்வளவு நாள் இருக்குங்கிறது வந்து அந்த குழந்தையோட டிசீஸ் சிவியரிட்டி பொறுத்து இருக்கும். சில வாட்டி அந்த வெறும் மானிட்டரிங்காக வராங்க, இல்லை ஏதோ ஒன்று முழுங்கிட்டாங்க, தெரியாத ஒரு பொருளை முழுகிட்டாங்க முழுங்கிட்டாங்க அப்படின்னா மேபி அவங்க வந்து ஒரு இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேயே நாங்கள் திருப்பி வார்டுக்கு மாற்றிடுவோம். இல்லை அவங்களுக்கு வர டிசீஸ் சிவியரிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இப்போ ஒரு தீவிரமான ஒரு மூளை காய்ச்சல் வந்திருக்கு, இல்லை வந்து ஒரு பெரிய அடிபட்டிருக்கு, ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த அந்த மாதிரி குழந்தைகள் வந்து அவங்க நல்லா ஆகி போற வரைக்கும் அவங்களுக்கு இந்த கண்டினியூஸ் மானிட்டரிங் எப்போ தேவையில்லைன்னு எங்களுக்கு முடிவாகுதோ அப்போ வரைக்குமே அவங்க இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சில குழந்தைங்க அஞ்சு ஆறு மணி நேரத்துலயே நாங்கள் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். சில குழந்தைங்க மூணு நாலு வாரம் வரைக்கும் கூட தேவைப்படுற வரைக்கும் இருக்கிறவங்களும் இருந்திருக்கிறாங்க.
இப்போ நம்ம ஐசியூல குழந்தைங்களை யார் பார்த்துப்பா? Who are treating the children in P I C U? நம்ம ஐசியூல பார்த்தீங்கன்னா எல்லாமே icu ட்ரைன்டு ஸ்டாஃப்ஸ் தான் இருக்காங்க. இப்போ சிஸ்டர்ஸ், Specially trained in I C U, குழந்தைங்கள pediatric icuல ட்ரைன்டாக இருக்கவங்க. அது இல்லாமல் இப்போ doctors also trained in I C U. நாங்கள் பிஐசியூ ட்ரைனிங் முடிச்சவங்க தான் குழந்தைங்கள பார்த்துப்பாங்க. இப்போ இவங்க இல்லாமல் we have all backup sub specialities எல்லாமே இருக்குது. நெஃப்ராலஜி, கார்டியாலஜி, ஹெப்படாலஜி, பல்மனாலஜி, அந்த மாதிரி எல்லா சப் ஸ்பெஷாலிட்டி பேக்கப்ஸும் நமக்கு இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து ஸோ இப்போ ஒரு நார்மல் குழந்தைங்க வார்டுக்கும் ஒரு ஐசியூல இருக்க வார்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஸோ இப்போ ஐசியூங்கிறது தீவிர சிகிச்சை. ஸோ அங்கே வந்து கண்டினியூஸ் மானிட்டரிங் தேவை குழந்தைங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தைக்கு ஒரு சிஸ்டர் தான் அசைன் ஆகி இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட வைட்டல்ஸ், ஹார்ட் ரேட், பிபி அதெல்லாம் எப்படி இருக்கு, யூரின் எப்படி போறாங்க, அவங்க சுய நினைவு எப்படி இருக்கு, இப்படிங்கிற மாதிரி கண்டினியூஸா மணி நிமிஷ நிமிஷத்துக்கும் அவங்கள வந்து மானிட்டரிங் நடந்துட்டே இருக்கும். ஆனா அதே வந்து ஒரு குழந்தைங்க வார்டில் இருந்தா இதெல்லாம் தேவை கிடையாது. குழந்தைங்க வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக வார்டில் அட்மிட் ஆறாங்க, அவங்கள வந்து ஒரு நாலஞ்சு குழந்தைங்களை சேர்த்து ஒரு சிஸ்டர் தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கான இவ்வளோ இவ்வளோ கண்டினியூஸ் மானிட்டரிங்லாம் எதுவும் அவங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸ் ஒரு குழந்தைங்க வார்டுக்கும் ஒரு இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருக்கிற ஒரு குழந்தைக்குமே.